மறக்க முடியாத அந்த 6 மாதங்கள். கடந்த காலங்களை திருப்பி பார்க்கும்போது என் அப்பாவுடன் கழித்த அந்த சில மாதங்கள் எவ்வளவு பொக்கிஷமானது என்பதை உணர்கிறேன். என் முதல் மகள் பிறந்தபோது 2017 அக்டோபர் முதல் 2018 ஜனவரி 5 வரை அப்பா தினமும் என்னை வந்து பார்த்துவிட்டு செல்வார். என் அம்மா ஒரே ஒரு முறை மட்டுமே எங்களை பார்க்க வந்தார். ஆனால் என் அப்பா ஒவ்வொரு நாளும் வந்து என்னை கவனித்தார். மகள் பிறந்து முதல் 3 மாதங்கள் அப்பா என்னை மிகவும் நெருக்கமாக பார்த்து கொண்டார். தினமும் தொலைபேசியில் அழைத்து, மகள் எப்படி இருக்காள், அவளுக்கு எதுவும் வாங்க வேண்டுமா என்று கேட்பார். அவளுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் அவர் வாங்கி வந்து கொடுப்பார். சில நேரங்களில் என்வலப்பில் பணம் வைத்து என் கையில் கொடுத்துவிட்டு அமைதியாக செல்வார். என் டாக்டர் அப்பாயின்மெண்ட்களுக்கு கூடவே வருவார். அந்த மாதங்களில் அவர் என்னோடு செலவிட்ட நேரத்தை இன்று நினைக்கையில் கண்கள் கலங்குகின்றன. 2018 ஜனவரி 5ஆம் திகதி அவர் இலங்கைக்கு திரும்பினார். 2018 மார்ச் 12 அன்று அவர் இந்த உலகை விட்டு பிரிந்தார். இப்போது அந்த நாட்களை நினைத்தால் அவை எவ்வளவு மதிப்புள்ள தருணங்கள் என்று புரிகின்றது. சில நேரங்களில் அந்த மாதங்கள், அந்த நிமிடங்கள் என்னோடு செலவிட்டதெல்லாம் அவர் என்னை விட்டு பிரிவதற்கு தானா என்று கூட தோன்றுகிறது. அந்த சின்ன சின்ன தருணங்கள் இன்று எனக்கு அதிசயமான நினைவுகளாக மாறி என் அப்பாவின் அன்பின் ஆழத்தை நாள்தோறும் நினைவூட்டுகின்றன. படைப்பாளிகள் இல்லை என்றாலும் அவர்களின் படைப்பு வாழ்கின்றது. எழுதுகோல் Gowsy சத்யசீலன். என்றும் எழுத்தை நேசிப்பவள்.